Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் முக்கியமாக பல விடயங்கள் தொடர்பாக அலசி ஆராயப்படும். அதில் குறிப்பாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கும் இடையில இருக்கிற முரண்பாடு சம்பந்தமாக தான் பார்க்க போகிறோம். அண்மையில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தளம் ஒன்றில் பதிவேற்ற காணொலியில் தன்னை மிரட்டி பின்னால் வாளோட வெட்டுவதற்கு வருவதற்கு கூட தயாராக இருக்கின்றார்கள் நபர்கள், அப்படி வந்தால் அவர்களை எதிர்கொள்வதற்கு கூட நான் தயாராக இருக்கின்றேன் என்ற விடயத்தை சொல்லியிருந்தேன். சரி, இது இவ்வாறு இருக்க இது யார் இவருக்கு பின்னால் மிரட்டி இருக்கலாம், என்ன விடயங்கள் இதில் நடந்திருக்கும் என்ற விடயத்தை நாங்கள் பார்க்கலாம். இப்போ அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் இருவருக்கும் இடையில நடக்கிற அந்த முரண்பாடு கொஞ்சம் நீடித்த முரண்பாடாக தொடர்ந்து இடம்பெறுவதை காணக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் அவர்களுக்கு ஒரு சிவில் சமூக செயல்பாட்டாளர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இவர் ஊழல் குற்றச்சாட்டில் சம்பந்தப்பட்டிருக்கிறார், கணக்கில் காட்டப்படாத நிறைய கோடிக்கணக்கான ரூபா பணம் இவர்கிட்ட இருக்குது அந்த விஷயத்தை சொல்கிறார். தாரணி ஃபுட் சிட்டி, இவர் பேரில் இருக்கிற ஒரு ஐஸ்கிரீம் பார் போன்ற பல விடயங்களை வெளியில் கொண்டாடுறார். ஆனால் சிவஞானம் சிறீதரன் அதை முற்றா நிராகரிக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அந்த விடயத்தை வைத்துக்கொண்டு சிவஞானம் சிறீதரன் அவர்கள் ஊழல் குற்றச்சாட்டை செய்து கொண்டு வருகின்றார் என்கிற விடயங்களை தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வரார். அதில் முன்னை நாள்களில், அதாவது கிட்டத்தட்ட நேற்று முன்தினம் பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது சிவஞானம் சிறீதரன் அவர்களுடைய இந்த ஆவணங்கள் சிலவற்றை காட்டுறார். ஆவணங்களில் இவர் ஒரு சோலார் கம்பெனி ஒன்று இங்கே கிளிநொச்சியில் இயங்குறதுக்காக நிலத்தை கொடுத்து அதில் எழுபது மில்லியன் ரூபாய் ஊழல் நடந்திருக்கு. அதில் முப்பது மில்லியன் ரூபாய் அவற்றை மகனுக்கு போயிருக்கு, மீதிபதி சிவஞானம் சிறீதரன் அவர்களுக்கு போயிருக்கு. உண்மையிலே கிளிநொச்சி மக்களுடைய பணத்தை ஏமாற்றி இவர்கள் வைத்திருக்கின்றார்கள். இது மக்களுடைய பணம். ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த சோலார் கம்பெனிக்கு முதல் ஒரு சோலார் கம்பெனி ஒன்று வந்தது. அந்த கம்பெனி இடிஎஃப் இபிஎஃப் கட்டுவதில்லை என்ற ஒரு முறைப்பாடு ஒன்று கொடுக்கப்பட்டு அது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த நிறுவனம் இங்கேருந்து போயிட்டு இப்போ வேறொரு நிறுவனத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். தமிழரசு கட்சியிலிருந்து எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்திருக்கிறார். இந்த எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களுடைய பணத்தை சுரண்டி கொண்டே இருக்கின்றார்கள் என்கிறபடிய பொருளை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய பதிவை பாராளுமன்றத்தில் இட்டிருந்தார். அதற்கு பிறகு அவருடைய மகன் சிவஞானம் சிறீதரன் அவர்களுடைய மகன் சாரங்கன் அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தள பதிவுல அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிரான ஒரு பதில அல்லது ஒரு விமர்சன கருத்தை சொல்லியிருக்கார். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்ற சிறப்புரிமைகளை பயன்படுத்தி பொய்யான குற்றச்சாட்டுக்களை தொடர்ந்து முன்வைத்த வண்ணமே இருக்கின்றார். அவருக்கு திராணி இருந்தால் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு திராணி இருந்தால் இதை பொதுவெளியில முன்வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அப்படி இவர் பொதுமொழியில முன்வைத்தா இதற்கு எதிராக நான் செயல்பட தயார். அதாவது எனக்கு நான் இந்த விஷயங்களெல்லாம் செய்ய இல்லை, என்ற பேரில் அவ்வளவு பணம் இல்லை என்ற ஆதாரங்களை நான் தருவதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று அவர் தன்னுடைய சமூக வலைத்தள பதிவு ஒன்றில் குறிப்பிட்டிருக்கிறார். யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுடைய மகன் சாரங்கன் அவர்கள். இப்போ என்ன பதிவு என்று பார்த்தீங்கன்னா அந்த பதிவை முழுமையாக நான் படிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இன்று நாடாளுமன்றத்தில் ஏதோ ஒரு சோழர் நிறுவனம் சாரங்கனுக்கு முப்பது மில்லியன் பணம் கொடுத்து அனுமதி பெற்றது என்று ஒரு புதிய கட்டுக்கதையை கூறியிருக்கின்றீர்கள். நீங்கள் என்னை பற்றி கூறிய விடயத்திற்கு ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்தால் பகிரங்கமாக வெளியிட முடியுமா அல்லது உறுதிப்படுத்த முடியுமா? உங்களுக்கு திராணி இருந்தால் நாடாளுமன்ற சிறப்புரிமைக்குள் பகு பதுங்கி இருந்து நீங்கள் கூறிய அதே கருத்தை பொதுவெளியில் தைரியமாக சொல்லுங்கள். நான் சட்ட ரீதியாக அப்படி எந்த பணமும் பெறவில்லை என்றும் அல்லது குறித்த நிறுவனத்துக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் நிரூபித்து காட்டுகின்றேன். உங்கள் கருத்தில் உண்மை இருந்தால் பொதுவெளியில் கருத்தையோ ஆதாரத்தையோ வெளியிட தயங்க மாட்டீர்கள் என்று நான் நம்புகின்றேன் என்று சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுடைய மகன் சாரங்கன் அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தள பதிவொன்றில் பதிவிட்டிருக்கின்றார். இந்த விடயமெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில இதற்கு முன்னர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தளம் ஒன்றுள்ள ஒரு நேரலை காணொலி ஒன்று விட்டிருப்பார், அந்த பதிவு செஞ்சிருப்பார். அந்த நேரலை காணொலியில தான் காரில் வருகின்ற பொழுது மிரட்டி, அதாவது த தனக்கு பின்னால மிரட்டும் தொனியில வாள்களோட ஆக்கள் திரத்துவதாக சொல்லியிருந்தார். ஆக அவர் அதில் யார் திரத்தின் என்ற விடயத்தை சொல்லல. ஆனால் இந்த விடயத்தை கூறின அதே சம நேரத்தில் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுடைய மகனை பற்றியும் சொல்றார். இப்போ இந்த விடயம் நடந்தா பிறகு தனக்கு பல மிரட்டல்கள் வருகின்றன என்ற விடயத்தையும் சொல்றார். ஆக இந்த விடயத்தில் அவர் படித்த பாடசாலையில் தான் நானும் படிக்கிறேன், படித்தேன் நான். அதே மாதிரி அவரையும் விட நான் திறமையானவனாக இருந்தேன். அதற்காகத்தான் நான் என்னுடைய சமூக வலைத்தளத்தில் என்னுடைய சில விஷயங்களையும், அதாவது என்னுடைய சர்டிஃபிகேட், மற்ற கலர்ஸ் போன்ற விடயங்களையும் போட்டிருந்தேன், பதிவிட்டிருந்தேன். ஆகவே இப்படியாக இந்த விடயங்களை அவர் தொடர்ந்து இடுவதன் மூலமாக அவர் என்ன விஷயத்தை சொல்ல வாரார் என்று நாங்கள் ஊகிக்க முடியும் என்றால், கிட்டத்தட்ட சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களால் தான் இவருக்கு கொலை மிரட்டல் வந்திருக்கின்றதோ என்ற விடயத்தை இவர் சொல்ல வாராரோ என்றுதான் என்ன தோன்றது. ஆகவே இது சம்பந்தமான உங்களுடைய கருத்திலே நீங்கள் கருத்துப்படியில் பதிவிடுங்க. தொடர்ந்து பார்க்கலாம் இந்த இவர்களுடைய மோதல் எந்த அளவுக்கு உச்சத்தை எட்டப்போகின்றது என்பதனை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயம் ஒன்று வெளிவந்திருக்கின்ற என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான இறுதி அறிக்கை விரைவில் வெளியிடப்படும் என்று அரசாங்கம் உறுதியளித்திருக்கின்றதாக பாதிரியார் சிரில் ஹாமினி தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தான் மிகப்பெரிய விடயமாக பேசப்பட்டிருந்தது. குறிப்பாக ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான ஒரு தொடக்கமாகத்தான் உயிர்த்த ஞாயிறு இருந்தது. அதால் தான் GotabayaRajapaksa அவர்கள் ஆட்சிக்கு வந்தார் என்ற விமர்சனம் ஒரு பக்கம் முன்வைக்கப்படுகின்றது. மைத்ரிபால சிறிசேன சரியான முறையில் கவனிக்கலை என்ற விமர்சனம் ஒரு பக்கம் முன்வைக்கப்படுகின்றது. என்னதான் ரணில் விக்ரமசிங்க ஆட்சிக்கு வந்தாலும் கூட இதில் வெறுமனே இந்த விசாரணை அறிக்கைகள் ஆணைக்குழுக்கள் நான் வந்தே தவிர சரியான முறையில் முன்னெடுக்கப்படவில்லை. அதே மாதிரி இந்த அனுரகுமார நாயக்கனுடைய அரசாங்கத்தின் மேலே முன்வைக்கப்பட்ட விமர்சனம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த அரசாங்கமும் சரியான முறையில் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை கையாள இல்லை என்கின்ற விமர்சனம் முன்னெடுக்கப்படுகிறது. என்னதான் வேறொரு வேறொரு குற்றச்சாட்டில் வந்து பிள்ளையானவர்கள் கைது செய்யப்பட்ட போதும் கைது கைது செய்யப்பட்டாலும் அவர் மேலே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அது வெறுமனே வாய்ப்பேச்சாகத்தான் இருந்ததே தவிர அவரை வைத்துக்கொண்டு ஏனைய குழுக்களை அல்லது பிரதான சூத்திரதாரிகளை இவர்கள் பிடிப்பார்களா இல்லையாங்கிற கேள்வி மிகப்பெரிய கேள்வியாக இருந்த இதே நேரத்தில் இப்போ வந்திருக்கிற விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உயிர்த்த ஞாயிறு தாக்கல்கள் தொடர்பான பிரச்சனை குறித்தும் ஜனாதிபதியும் அமைச்சர்களும் விரிவாக விவாதித்து பல உடன்பாடுகளை எட்டியிருக்கின்றார்கள். இந்த ஜனாதிபதி ஆணைக்குழுண்ட முழுமையான இறுதி அறிக்கையை சிஐடியினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. பின்னர் சிஐடி இறுதி அறிக்கையை ஆய்வு செய்த இப்போ தொடங்கி இருக்கின்றது. அது பெரிய அளவில் முடிக்கப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுண்ட முழுமையான இறுதி அறிக்கையை பொதுமக்களுக்கு வெளியிட ஜனாதிபதியிட்டிருந்தும் அரசாங்கத்திலிருந்தும் மிகவும் நேர்மறையான பதில் தான் கிடைத்திருக்கின்றது. அறிக்கை மற்றும் இறுதி அறிக்கை விரைவில் பொதுமக்களுக்கு வெளியிடுவோம் என்கின்ற விடயத்தை அரசாங்கம் சொல்லியிருப்பதாக பாதிரியார் அவர்கள் சொல்லியிருந்தார். அரசாங்க தரப்பிலிருந்து பச்சை கொடி தான் வந்தோன் இருக்கு. நாள் எந்த அளவுக்கு பிரதான சூத்திரதாரி அவர்கள் கண்டுபிடிக்க போன்றார்கள் என்ற கேள்வி எழுகின்றது. ரவி செனவிரத்தின ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தின் போது பிரதான சூத்திரதாரி சம்பந்தமான விடயங்களை நெருங்கி விட்டோம்னு சொன்னார். ஆனால் இன்னுமே சரியான முறையில் வெளியில வரையிலையோன்ற கேள்வி மக்கள் மத்தியில் இருக்கின்றது. இது சம்பந்தமாக அரசாங்கத்தை கேட்டால் அரசாங்கம் சொல்கின்றது, அதிகாரிகளை விமர்சிக்க வேண்டாம், அதிகாரிகளை சேவை செய்ய அவர்களுடைய சேவைகளை செய்ய விடுங்க, கடமைகளை செய்ய விடுங்கன்னு சொல்கின்றார்கள். இவர்கள் கால அவகாசம் கேட்டுக்கின்றார்கள். பார்க்கலாம் எந்த அளவுக்கு இந்த விடயங்கள் தொடர்பாக முன்னேற்றம் காட்டுகின்றார்கள் என்பதனை. அடுத்ததாக இந்த நுகேகொட பேரணி தொடர்பான ஒரு விடயம் இப்போ பேசுபொருளாக இருந்தது. நேற்றைய தினம் அந்த பேரணி நடைபெற்ற பொழுது பல விடயங்கள் சமூக வலைத்தளங்களில் பேசுபொருளாயின. ஒன்று வந்து இந்த நுகேகொட பேரணியில் இடம்பெற்ற சில சம்பவங்கள் அரசாங்கத்துக்கு எதிரான விமர்சனத்தையும் இந்த நுகேகொட பேரணிக்கு எதிரான விமர்சனங்களையும் ஏற்படுத்தியிருந்தது. ரெண்டு விதத்திலையும் இந்த பேரணி தொடர்பான விமர்சனங்கள் வந்திருந்தது. ஒன்று வந்து அரசாங்கத்துக்கு எதிரான விமர்சனம் வருகின்ற பொழுது ஒன்று இந்த ஸ்பீக்கர்ஸ் ஒலி பெருக்கிகள் வந்து கலட்டப்பட்டிருந்தன. இதை இந்த நுகேகொட பேரணிக்கு எதிரான செயல்பாடு என்று சொல்லப்படுகிறது. ஆனால் உண்மையிலேயே இதை பார்க்கின்ற பொழுது இந்த இவர்களது இந்த ஒலி ஒலி பெருக்கியால் வருகின்ற ஒலி காபோதா உயர்தர பரீட்சை மாணவர்களை பாதிக்கும் என்கின்ற ஒரு காரணத்தினால தான் இது இந்த விடயம் வந்து நடைபெற்றிருந்தது என்ற விஷயம் சொல்லப்படுது. உண்மையிலேயே அது ஒரு ஒரு அது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. அது இவ்வாறு இருக்க அந்த நேரத்தில் இந்த நுகேகொட பேரணி நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் மின்சாரம் தடைப்பட்டது. இந்த மின்சாரம் தடைப்பட்டோன்னா அங்கே இருந்தார்கள் எல்லாம் தள்ளாடி கொண்டு இருந்தார்கள். ஆகவே இதுவும் அரசாங்கத்தினுடைய சதி செயல்தான் என்று சொல்லப்பட்டிருந்தது. அப்போ இது இவ்வாறு இருக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆதரவாளர்கள் சில பேர் அந்த கம்பங்கள் சிலவற்றில், இந்த நுகேகொட பேரணி ஆரம்பித்த இடத்துல சில கம்பங்களில் வந்து புல்லுக்கட்டை கட்டி இருந்தார்கள் என்கின்ற விடயம் பேசப்பட்டிருந்தது. அந்த புல்லுக்கட்டை கட்டினதுக்கான காரணம், இந்த நுகேகொட பேரணியில பேரணிக்கு ஆதரவு தெரிவிக்க வருபவர்கள் எல்லாரும் பெரும்பாலும் எருமைகள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை அல்லது எருமைகள் என்கின்ற ஒரு ஒரு கருத்தியலை முன்வைக்கிறதுக்காக தான் இது கட்டப்பட்டது என்ற விடயமும் பேசப்பட்டது. ஆகவே இப்படி அணுகி இருக்கக்கூடாது என்றும் அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆதரவாளர்கள் மேலே விமர்சனம் எழுந்திருந்தது. சரி, இது இவ்வாறு கேட்க இந்த நுகேகொட பேரணி தொடர்பான விமர்சனங்கள் பல எழுந்திருந்தது. ஒன்று, இந்த நுகேகொட பேரணி தொடர்பாக மிக பெருமளவில் முன்னெடுக்கப்பட்ட விமர்சனம் என்ன பார்த்தீங்கன்னா, இது எதிர்க்கட்சிகளுடைய பேரணி அல்ல, இது வெறுமனே பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பேரணியாகத்தான் அமைந்தது என்கிற விடயம் பேசப்படுறது. இன்னொரு விடயம், இது நாமல் ராஜபக்சவுடைய பிரச்சார கூட்டமே அன்றி, ஏனென்றால் ஒன்று எதிர்க்கட்சிகள் பெருமளவில் இது பங்கேற்கல, பிரதான எதிர்க்கட்சி கூட இதில் பங்கெடுக்கல. அப்போ இந்த விஷயத்தை வச்சோன்னு இதை சொல்லலாம். அடுத்தது, இங்கே நாமல் ராஜபக்ச தன்னுடைய பொதுஜன பெரமுனுடைய சில விடயங்களை இதில் கூறியிருந்தார், பெருமைப்படுத்துகின்ற சில விஷயங்களை கூறியிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு பிரச்சார கூட்டம் மாதிரியான ஒரு பாணியில தான் நாமல் ராஜபக்சவுடைய பேச்சும் இருந்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த அரசாங்கத்தை எதிர்த்து செய்த போராட்டம், இந்த அரசாங்கத்தை கவிழ்க்க செய்யப்பட்ட போராட்டம் கடைசியாக அந்த ஒரு அந்த ஒரு விடயத்தை எட்டவில்லை. மிகவும் ஒரு குறுகிய எதிர்பார்க்கைக்குள்ள இது முடிஞ்சிட்டு என்கின்ற விமர்சனம் இந்த போராட்டம் மேல முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆகவே ஒரு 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 கலந்துபட்ட விமர்சனம் வந்திருந்தாலும் கூட இந்த போராட்டத்துக்கு எதிரான விமர்சனங்கள் தான் அதிகமாக வந்திருந்தது. அண்மையில் சீலரத்ன தேரர் என்ற ஒரு தேரர் பேசுகின்ற பொழுது கூட ஒரு விடயத்தை சொல்றேன், இந்த போராட்டத்துக்கு நான் ஆதரவு தெரிவிக்கல, வெறுமனே எதிர்கட்சிகள் என்ற ஒன்றிணைகின்ற போராட்டம் ஒன்றிணைந்த போராட்டம் என்று சொல்கின்றார்கள். எந்த அளவில் இந்த எதிர்கட்சிகள் இதில் ஒன்றிணைஞ்சிருக்கு? ஒரு இனவாதத்தை முன்னெடுக்கின்ற பாணியில தான் இந்த போராட்டம் முன்னெடுத்து கொண்டு இருக்கின்றது. உண்மையிலேயே அதற்காக நான் இந்த அரசாங்கத்துக்கு ஆதரவானவன் என்று சொல்ல வரையில்லை, நான் இந்த அரசாங்கத்துக்கு எதிரானவன் தான். ஏண்டா புத்தர் சிலை விவகாரத்தில் சரியான முறையில் இந்த அரசாங்கம் செயல்படையலை. ஆனால் இந்த அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டம் என்ற பேரில் இவர்கள் செய்யல இந்த போராட்டத்தில் நான் பங்கேற்க மாட்டேன். ஏற்கனவே ஆங்கிலத்திலையும் பங்கேற்க மாட்டேன்னு சொன்னான், சிங்களத்திலையும் பங்கேற்க மாட்டேன்னு சொன்னான், இப்போ தமிழ்லையும் பங்கேற்க மாட்டேன்னு சொல்லிடுறேன் என்று தேரர்னு சொல்லியிருந்தார். ஆக இப்போ ஒரு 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 தேரர்கள் அதிகமாக ஆதரவு தெரிவித்த பொதுஜன பெரமுனவுக்கே இந்த தேரர் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார். அடுத்ததாக இந்த போராட்டத்தில் மஹிந்த ராஜபக்ச பங்கெடுக்க மாட்டார் என்று முதல் சொல்லியிருந்தார், பிறகு பங்கெடுப்பேன் என்று சொல்லியிருந்தார், பிறகு மஹிந்த ராஜபக்ச பங்கெடுக்கல. ஆகவே ஒரு சரியான ஒரு கருத்தியலை இந்த போராட்டம் தொடர்பாக இவர்கள் முன்னெடுக்கல, சரியான திட்டமிடல்கள் இங்கே மேற்கொள்ளப்படவில்லை என்ற விமர்சனம் இந்த போராட்டத்தின் மேலே முன்வைக்கப்படுறதை பார்க்கக்கூடிய மேலே தான் இருந்தது. ஆக என்னதான் இந்த அரசாங்கத்தை கவிழ்க்கிறதுக்கு இவர்கள் போராட்டம் செஞ்சிருந்தாலும் கூட இந்த போராட்டத்தின் ஆதரவு குறைவாக இருந்த காரணத்தினால மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு தான் ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள் அல்லது ஆதரவாக இருக்கின்றார்கள் என்ற ஒரு பிம்பத்தை பொதுஜன பெரமுனவே உருவாக்கி இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆக இவர்கள் முன்வைத்த குற்றச்சாட்டு என்று பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே தங்காலையில் இதுக்கு முதல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு பொது நிகழ்வு ஒன்றை வச்சிருந்தார், அவர் பங்கேற்றிருந்தார். அந்த நிகழ்வை நுகேகொட பேரணிக்கு எதிரான ஒரு நிகழ்வாக அவர்கள் பார்த்திருந்தார். ஆக அந்த நிகழ்வு ஒரு பொது நிகழ்வு, இது அதற்கு எதிரான நிகழ்வு இல்லை என்றும் பலர் பேசியிருந்தார்கள், விமர்சனம் வந்திருந்தது. இருந்தாலும் கூட அவர்கள் அதையும் அதில் ஒரு விடயமாக பேசியிருந்தார்கள். அதில் உதயகம்மன்பிள்ளை பேசுகின்ற பொழுது இந்த அரசாங்கம் மஹிந்த ராஜபக்சட்ட மன்னிப்பு கேட்கணும் என்ற விடயத்தை உதயகம்மன்பிள்ளை அவர்கள் சொல்லியிருந்தார். ஆக ஏதோ ஒரு வகையில் இனவாதம் மதவாதம் என்ற ரீதியில தான் மீண்டும் இவர்கள் இந்த போராட்ட பாணியை முன்னெடுத்திருக்கிறார்களோ என்ற கேள்வி பலர் மத்தியில் எழுந்திருக்கத்தான் செய்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் மிக பிரதானமான குற்றச்சாட்டாக முன்வைக்கப்படுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மது போதையில பொதுஜன பெரமுன ஆதரவாளர்கள் இந்த போராட்டத்தில் பங்கெடுத்து இந்த போராட்டத்தை ஒரு சரியான முறையில கொண்டு செல்ல இல்லை. அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டமாக இருந்தாலும் கூட அதில் எப்படி இவர்கள் மது போதையில பங்கு பெற்றிருப்பார்கள் ஏண்டா இதற்கான காணொலிகள் எல்லாம் வெளியாகி இருந்தது. ஆகவே இவர்கள் மது போதையில பங்கெடுத்திருக்கிறார்கள் என்ற விமர்சனம் பொதுஜன பெரமுன மேலேயும் நுகேகொட பேரணி மேலேயும் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆக அப்பையிலிருந்தே ஆரம்பத்திலிருந்தே இந்த போராட்டம் தொடர்பான விமர்சனங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தாலும் கூட ஏதோ ஒரு வகையில் தாங்கள் நடத்தியே தீர்வோம் என்ற வகையில் இருபத்தி ஓராம் தேதி இந்த போராட்டத்தை, நேற்றைய தினம் இந்த போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள். ஆனால் நடத்தின பிறகும் இந்த போராட்டம் மீதான விமர்சனங்கள் அதிகமாக இருந்ததை பார்க்கூடிய மாதிரியே இருந்தது. முன்னை நாட்களில் தமிழ் மக்கள் மத்தியில பொதுஜன பெரமுன மஹிந்த அணியினர் மீது இருந்த விமர்சன கருத்துக்களும் ஒரு எதிர்ப்பலையும் இப்ப சிங்கள மக்கள் மத்தியிலையும் ஏற்பட்டிருக்கின்றதான் சொல்லணும். அந்த எதிர்ப்பலைகளைத்தான் ஜனாதிபதி தேர்தலையும் பாராளுமன்ற தேர்தலையும் மஹிந்த அணியினர் சம்பாதித்திருந்தார்கள். அதே சம்பாதிப்பை இப்ப நுகேகொட பேரணி மூலமாகவும் இவர்கள் சம்பாதித்திருக்கின்றார்களோ என்ற கேள்விதான் மக்கள் மத்தியில் எழுந்த மிகப்பெரிய ஒரு கேள்வியாக எழுந்திருக்கின்றது. ஆகவே அனுரகுமார திசாநாயக்க இந்த பேரணி தொடர்பாக பேசுகின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில போதைப் பொருள் மற்றும் இந்த பாதாள உலக குழுக்கள் என்ற விடயங்கள் இங்கே மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன, அவர்களுக்கு எதிரான செயல்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆகவே அரசியல்வாதிகளும் இதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற கருத்தியல் நாங்கள் சொன்ன பிறகுதான் இந்த போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். ஆகவே இதை மடைமாற்றம் அல்லது திசை திருப்பும் ஒரு முயற்சியாக இருக்கலாம் என்கிற விடயத்தையும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் முன்னர் சொன்னது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க விடயமாக இருந்தது. ஆகவே இந்த பேரணி தொடர்பாக அரசாங்கம் சம்பந்தமான விமர்சனம் எழுந்திருந்த அதே நேரத்தில் இந்த பேரணி சம்பந்தமான விமர்சனம் எழுந்திருந்தது ஒரு முக்கிய விடயமாக இப்போ மாறி இருக்கின்றது.
அடுத்ததாக இந்த பசில் ராஜபக்ச தொடர்பான விடயம் ஒரு மிகப்பெரிய விடயமாக மாறியிருக்கிறது. ஏனென்றால் பசில் ராஜபக்ச அவர்கள் இந்த நுகேகொட பேரணிக்கு வருவார் வரமாட்டார் என்கிற விடயம் பேசுபொருளாக இருந்தது. அப்படி வருகின்ற பொழுது அவர் கைது செய்யப்படலாம், ஏற்கனவே அவர் மேலே ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கிற காரணத்தால் அவர் கைது செய்யப்படலாம் என்ற விடயம் பேசப்பட்டிருந்தது. ஆனால் அவர் இன்னுமே வர இல்லை. அதாவது அண்மையில் கூட அவர் சம்பந்தமான வழக்கொன்று எடுத்துக்கொள்ளப்பட்ட போது அவர் பிற அவருக்கு துணைதாரர்கள் வந்து இருந்தாங்களே தவிர அவர் வர இல்லை. அப்போ இது மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக இவர் வராமல் இருக்கிறதால தான் இந்த வழக்குகள் தாமதமாகின்றது என்ற விஷயம் அங்கே பேசப்பட்டது. இதில் இவர் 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 சார்பாக சொல்லப்படுற விஷயம் என்னென்னா, இவர் நாற்காலியில் இருந்து விழுந்து கழுத்து நரம்புல காயம் ஏற்பட்டிருக்கு, அதால தான் இவரால் வர முடியாமல் போனது என்று மருத்துவ அறிக்கை கூட காட்டப்பட்டிருந்தது. அப்போ ஆனால் இன்னொரு முக்கியமான விடயம் இதில் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த சந்தேக நபர் பசில் ராஜபக்ச அவர்கள் நவம்பர் பதினெட்டு தொடக்கம் இருபத்தி ஓராம் தேதிக்கு இடையில விமானத்தில் இலங்கைக்கு திரும்புவதற்கான விமான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய செப்டம்பர் இருபத்தஞ்சாம் தேதி அன்று ஒரு விமான நிறுவனத்துக்கு மின்னஞ்சலை அனுப்பியிருக்கின்றார். என்றாலும் சந்தேக நபர் பின்னர் அக்டோபரில் அவற்றை ரத்து செஞ்சிருக்கிறார். மேலும் சந்தேக நபருக்கு விமான நிறுவனம் அனுப்பிய விமான சரிபார்ப்பு படிவத்தில் அவர் வேறொரு நபர் என்ற உதவியுடன் வழக்கமான விமானத்தில் பயணிக்க முடியும். வழக்கமாக எப்படி போவார் அப்படி பயணிக்கல. அந்த படிவத்தில் விமானத்தில் சிறப்பு நாற்காலி, படுக்கை அல்லது ஆக்சிஜன் தேவையில்லை என்று தான் சொல்லியிருக்கிறார். இந்த உண்மையில கருத்தில் கொண்டு சந்தேக நபர் என்ற மருத்துவ நிலை குறித்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ அறிக்கையில் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதால் இது தொடர்பாக ஒரு உத்தரவை பிறப்பிக்குமாறு துணை சொலிசிஸ்டர் ஜெனரல் லக்மினி கிரியாகம நீதிமன்றத்தை கோரியிருக்கின்றார். இவர்கள் எக்ஸ்ரே சம்பந்தமான விடயங்கள் எல்லாம் அதில் சமர்ப்பிச்சிருந்தார்கள். இருந்தாலும் கூட இந்த ஒரு விடயத்தை பிடித்து, அதாவது விமான நிறுவனம் வந்து சொன்ன இந்த விடயங்களை அவர்கள் படித்து அவர்களுடைய இந்த மருத்துவ அறிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்கின்ற விடயத்தை கோருமாறு நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருக்கிறோம். ஆகவே தொடர்ந்து பார்க்கலாம் இந்த பசில் ராஜபக்ச சம்பந்தமான விடயங்கள் எந்த அளவில் போக போகுது, இவர் கைது செய்யப்படுவாரா, எப்போ இங்கே வரப்போறார் என்ற விடயங்கள் ஒரு ஒரு முடிச்சு அவிழ்க்க முடியாத விடயங்களாகவே இருக்கின்றன.